குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர பெயர்ச்சினால வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சனி பகவான் வக்கர பெயர்ச்சியானது விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் பாருங்க. சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்களும் சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்வதனால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. மேலும் வக்கர காலத்தில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கிரகம் பாருங்க சூரியனிலிருந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தங்களது சுய வேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பாவக்கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது அது தன்னுடைய இயற்கை தன்மைக்கு நேர்மான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகம் தனது வக்கர காலங்களில் அதற்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். இப்போ சனி பகவான் இயற்கை பாவக்கிரகம் அப்படின்னா அந்த வக்கர காலங்களில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலனை கொடுப்பார். அப்போ இந்த வக்கரகாலம் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பிறப்பு காலத்தில் உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் இந்த பலன் 100% உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மேஷங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷராசிக்குள்ள அசுபதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, விரைவாக செயல்படக்கூடியவர்கள், அவசரக்காரர்கள், கோபக்காரர்கள், எந்த ஒரு வேலையையும் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள், அரசாங்க அனுகூலம் உடையவர்கள், நாட்டுக்காக அதிகம் பாடுபடக்கூடியவர்கள், தியாக சன்மல்கள், ஒரு வேலையை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மற்றவர்களால் முடியாத காரியங்களை முடித்து காட்டக்கூடியவர்கள். அதே போல் அந்த பஞ்சுவாலிட்டிங்கிறது மேஷராசிக்காரர்கிட்ட என்றைக்குமே இருக்கும். அதே போல் எங்கே இருந்தாலும் முதன்மையான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள் மேஷராசிக்காரர்கள். அப்போ மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்கள், ஒரு ஸ்பீடு, ஒரு வேகம், ஒரு அவசரம், இதெல்லாம் வந்து மேஷராசிக்காரர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நீண்ட ஆயுள் பலம் உடையவர்களாக இருப்பார்கள் மேஷராசிக்காரர்கள்.
சரி, இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர காலத்தில் என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலம் எப்படி இருக்கும் பாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் 140 நாட்கள் பாருங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்போ சனி பகவான் பாருங்க தற்போது கோச்சாரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறார் அப்படின்னா வக்கரகாலத்தில் உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதே போல் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரையும் பாருங்க அந்த வக்கரகதியில் இருப்பார். மீண்டும் நேர்கதியில் பாருங்க பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் நேர்கதியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, இந்த 4.5 மாதமும் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் உங்களுடைய தலையில் அமர்ந்திருக்கிறார். அதாவது தற்போது மேஷராசிக்காரர்களுக்கு சிரசு சனி காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் 2027 ஜூன் வரையும் பாருங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்போ இந்த ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து அப்போ பாருங்க இந்த ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து ஒரு 4.5 மாதம் பாருங்க வக்கரகதியில் இருப்பார். உங்களுக்கு பிறப்பு காலத்திலேயே சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்கரகதியில் இருந்தால் இந்த வக்கரகாலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் இந்த வக்கரகாலங்களில் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரகாலம் எப்படி இருக்கும்? சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதி பெறுகிறார். அப்படிங்கும்போது இந்த 4.5 மாதமும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறுதுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்து மேலே அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்கும், அது மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும், அந்த காரியத்தை எப்படியாவது நடத்தியே காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும், ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும், ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும். அப்போ சனி பகவான் தொழில்காரகன். அப்போ தொழில் மேலே இந்த காலகட்டத்தில் ஒரு மிகுந்த ஈடுபாடுங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும் 12ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது. மேலும் 12ஆம் இடங்கிறது என்ன? வெளிநாடு. 12ஆம் இடங்கிறது நித்திரை, கணவன் மனைவி உறவு. அதே போல் பாருங்கள் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படுவது 12ஆம் இடம். அதே போல் விரயஸ்தானம். அப்போ சனி பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒருவர் வெளிநாடுகளுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது மேலே ஒரு அலாதி பிரியங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுக்கு முன்னால் உங்களுக்கு வெளிநாட்டு மேலே ஆசையே இல்லைனாலும் இந்த காலகட்டத்தில் அந்த 12ஆம் இடத்துல வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் அந்த வெளிநாடு போய் கட்டாயம் சம்பாரித்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தை, ஒரு வைராக்கியத்தை மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். அப்போ வெளிநாடு தடை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகி நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் கணவன் மனைக்குள்ளே இதுக்கு முன்னால் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்.
அப்போ கணவன் மனைவி உறவுல பாருங்க இருந்த விரிசலை சரி செய்யும் சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்கரகதி பெறுவதனால. அதே போல் 12ஆம் இடம் வழக்கு. அப்போ இதுக்கு முன்னால் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்து அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு யோகங்கிறது கிடைக்கும். அந்த வழக்கு பாருங்க சீக்கிரமாக தீர்வதற்கு ஒரு ஆயத்த பணிகளை சனி பகவான் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடம் நித்திரை, அதாவது தூக்கத்தை சொல்லக்கூடியது 12ஆம் இடம். அப்போ தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு பாருங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு டாக்டர் உங்களுக்கு கிடைத்து பாருங்கள் உங்களுக்கு அந்த சரியான தூக்கம் வருவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் 12ஆம் இடங்கிறது சொத்துக்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதி பெறுவதனால சில நீண்டகால பிரச்சனைகள், அதாவது இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் நடக்கும். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வக்கரகதி பெறுகிறார். அப்போ என்ன சொல்ல போனால் சனி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய பேருக்கு தண்ட செலவு வரும். நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அப்போ இந்த தண்ட செலவுகள்லாம் இருக்காது. ஏன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானம், செலவுகளை சொல்லக்கூடிய ஸ்தானம் 12ஆம் இடம். அந்த இடத்துல ஒரு கிரகம் வக்கரநிலை, அதாவது பின்னோக்கி போகிறார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாருங்கள் ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ அந்த தெண்ட செலவுலேருந்து நீங்கள் வெளிவந்து சுப செலவுகளை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், ஏதாவது ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது மேலே ஒரு தீவிர பற்றுதல் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை வாங்கியே ஆகணுங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வக்ரநிலை பெறுவது பாருங்க உங்களுக்கு புது வேலை கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் லாபாதிபதி இந்த லாபஸ்தானத்தை நோக்கி பின்னோக்கி போறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ லாபாதிபதியினுடைய வேலையையும் கொஞ்சம் செய்வாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்கரகதி பெறுவதனால. அப்போ லாபஸ்தானங்கிறது பாருங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டஸ்தானம் 11ஆம் இடம். அப்போ 11ஆம் இடத்து வேலையையும் கொஞ்சம் செய்வதனால இந்த காலகட்டத்தில் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கர காலத்தில். உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி வக்கரம் இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். இந்த பலன் வந்து நிச்சயமாக நடக்கும், 100% நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கர காலம் நீண்ட கால பிரச்சனைகளுக்கு பாருங்க தீர்வை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னால் தடைப்பட்ட காரியங்கள் இந்த 4.5 மாசத்துல நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன சொல்ல போனால் 2025 ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு.
சனி பகவான் வக்கரகாலத்தில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலனை கொடுப்பார். சனி பகவான் பாருங்க, கொடுக்கிற மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அப்ப அவர் உங்களுக்கு லாபாதிபதிங்கிறதுனால, அவர் லாபஸ்தானத்து வேலையும் இந்த காலகட்டத்தில் செய்ய போறாருங்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது இதுக்கு முன்னால ஆகாத காரியங்கள் உங்களுக்கு ஆக போகுதுங்க இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர காலத்தில். உங்கள் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் எல்லாம் அகலப்போகிறது இந்த சனியினுடைய வக்கர காலத்தில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியான சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரகத்துவங்களும் பாருங்க உங்களுக்கு பலம் பெறும். அதே போல 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பலம் பெறுவதனால அந்த வீட்டு ஆதிபத்தியங்களும் பாருங்க சிறக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அப்ப 12ஆம் இட ஆதிபத்தியங்களும் பலம் பெறும். சனியினுடைய அந்த கெட்டத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் குறையும். வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வசந்த காலம், வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் மேஷராசிக்காரர்களுக்கு அப்படின்னு கட்டாயம் சொல்லாங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தது எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதாவது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெகு சுலபமாக நடக்க இருக்கிறது இந்த சனி பகவானுடைய வக்கரகாலத்தில். அப்போ இந்த 4.5 மாதங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.